எல்லாருமே என்னன்னா, sivakarthikeyan வந்து சாதாரண ஆங்கரா இருந்த பையன், இந்த பையன் அப்படின்னு சொல்லி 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 குத்தி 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 அந்த வலி இருக்கும் இல்லையா? அதனாலேயே தான் எல்லாருமே வந்துட்டு அந்த கேட்கும்போது அது ஒரு வலியில தான் அவர் வந்து அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் சொன்னார். ஆக்சுவலாக உண்மையிலேயே சொன்னா எல்லாரையும் விட வாழ்க்கை கொடுத்தது யாருன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தாங்க. இங்க அவங்கள பத்தி யாருமே பேசுறதே கிடையாது. ஸோ இங்கே இமானால தான் வந்து sivakarthikeyan வளர்ந்தாரு அப்படிங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும்? மணிரத்னம் வந்து இளையராஜாவால தான் மணிரத்னம் படம்லாம் ஹிட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியும், எப்படின்னா இப்போ ரஜினிக்கெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. விஜய்லாம் வந்து என்னன்னா மிட்ல இருந்து வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டாரு. sivakarthikeyan வந்து அந்த இதுல இருந்தே ஸ்டாண்டப் காமெடியனா இருந்ததுல இருந்தே வந்து அப்போ அந்த பீரியட்ல அந்த டிவி பாக்குறாங்க இல்லைங்களா, அப்போ குழந்தையா இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்ப இருந்து இது வரைக்கும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது sivakarthikeyan மட்டும்தான்.
இன்னைக்கு kottukkaali படத்தோட ட்ரெய்லர் லான்ச் நடந்திருக்கு. சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்புங்கிறதுனால நேரடியாக வந்திருக்காரு. புது கெட்டப்பு, தாடிலாம் வச்சுட்டு நம்ம இதுவரையும் பார்க்காத ஒரு எஸ்கே. அதே நேரத்தில் அவர் பேசின விஷயம் தான் இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்குது. நான் யாரையாவது ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னா நான் அவங்கள வாழ வச்சேன் வாழ வச்சேன் வாழ்க்கை கொடுத்தேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்ன அப்படி தான் எல்லாரும் வந்து வாழ்க்கை கொடுத்த வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்லி பண்ணிட்டாங்க. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நம்ம ஒருத்தரை இன்ட்ரோ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ எல்லாரும் வந்து யாருங்க அவர் சொல்கிறாரு, இவரை சொல்லியிருப்பாரோ இல்லை இல்லை அவரை சொல்லியிருப்பாரோ அப்படின்னு டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை சொல்கிறாரு அவர்?
அல்டிமேட்டாக எல்லாரோட மைண்ட்லேயும் ஒன்றே ஒன்று தான் தோணும், dhanush அப்படின்னு தோணும். ஆக்சுவலாக அது நம்ம நிறையா விஷயங்கள் அதில் யோசித்து அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. sivakarthikeyan அடிப்படையில் ஒரு சாதாரண மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக இருந்து, அப்புறம் வந்து அவர் ஸ்டேஜ் பெர்ஃபார்மராக வந்து, அப்புறம் ஆங்கராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரை டெவலப் பண்ணி, அப்புறம் அட்லியோடைய ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடித்து, அந்த ஷார்ட் ஃபிலிமை ஒரு பேஸாக வச்சு அதுக்கப்புறம் வந்து படங்கள் வாய்ப்புகள் தேடி படங்களில் பாண்டியராஜ் சார் வாய்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே வந்து எழில் சார் வாய்ப்பு கொடுத்துட்டாரு மனம் கொத்தி பறவைன்னு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனது லேட்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த பாண்டியராஜ் சார் வாய்ப்பு கொடுத்து அந்த படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் சைடில் வந்து விஜய் டிவியில் சின்ன சின்னதாக ஷோஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஆங்கரிங் பண்ணுறாரு. அந்த ஆங்கரிங் பண்ணும்போது ஒரு ஃபிலிம் அவார்டில் கோபிநாத் கூட உட்காந்து ஆங்கரிங் பண்ணும்போது அந்த இது கூட நம்ம இப்போ கூட வீடியோஸ் பார்ப்போம். சந்தானம் வந்து சிவகார்த்திகேயனை கலாய்க்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். சிவா பசங்கிட்டலாம் பேசுவானா அப்படின்னு கூட ஒரு டயலாக்லாம் இருக்கும். ஸோ அந்த இதில் வரும்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பார்க்குறாங்க. பார்க்கும்போது பயங்கர துருதுருன்னு இருக்கானே இந்த பையன், உனக்கு ஒரு நம்ம படத்தில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 3 படத்தில் தனுஷோடைய ஃப்ரெண்டாக நடிக்க வைக்கிறாங்க. அந்த தனுஷோட ஃப்ரெண்டாக நடிக்கிற சிவகார்த்திகேயனுமே இன்னொரு டிவியில் ஒரு ஆங்கராக இருந்தவங்கள தான் பேரா வந்து நடிக்க வச்சுருப்பாங்க. ஏன்னா அது அந்த கேரக்டருக்கு அது தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ இதில் வந்து இவருடைய அந்த டேலண்ட்டு ஸ்கில்லை பார்த்துட்டு சரி இவருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷோடைய ஒண்டர் பார் வந்து ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி ஒரு படம் பண்ணும்போது அனிருத் அதுக்கு புதுசாக மியூசிஷியனாக உள்ள என்ட்ரு ஆகிறாரு. ஸோ sivakarthikeyan வச்சு ஏதாவது ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு.
ஆக்சுவலாக 3லேயே அவர் மியூசிக் பண்ணுறாரு, அதுக்கு அடுத்து பண்ண படம்னு நினைக்கிறேன் இது.
ஆமாம் ஆமாம். இதில் என்னன்னா ஒண்டர் பாருக்காக அவர் பண்ணுறாரு, அவங்க தனுஷோட ப்ரொடக்ஷன்ஸ்க்காக.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல இது இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து dhanush வந்து எப்படி இருந்தாலும் இதில் வந்து படத்தோட மார்க்கெட் வேல்யூ வேணுன்றதுனால தனுஷே வந்து ஒரு சாங் உள்ள கம்மிட்டாரு. நயன்தாரா வச்சுட்டு ஒரு சாங் பிச்சுக்கிட்டு போகுது. sivakarthikeyan எதிர்பார்க்காத விட அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஓடுது. அவர் ஓடினதுக்கப்புறம் கூட அந்த ஒரு பெரிய அலட்டல் இல்லை. அதுக்கப்புறமும் வந்து ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அது வந்து ரொம்ப சாதாரணமாக கேஷுவலாக எடுக்கப்பட்ட ஒரு படம். அது எஸ்கேப் ஆர்டிஸ்ட்டு மதன் எடுக்கிறாரு. ஸோ அப்போது அந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் மதன் கிட்டே அது 2-3 படங்கள் வந்து அவர் அக்ரிமெண்ட்டில் சைன் போடுறாரு. ஸோ அங்கேயும் ஒரு பக்கம் வந்து நிறைய கமிட் ஆகுறாரு. கமிட் ஆகி அந்த படம் தாறுமாறான ஹிட் ஆனதுக்கப்புறம் வந்து அவருக்கு வரிசையாக படங்கள் வந்துக்கிட்டே இருக்காரு. ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷனில் மான் கராத்தே உள்ள வருது. ஸோ இப்படி ஒரு பக்கம் அவருக்கு அடுத்தடுத்து ஹிட் ஆகும்போது நிறைய படங்கள் அந்த இடத்துல கமிட் பண்ணி வச்சுருந்தார். ஸோ கமிட் பண்ணி வச்சுருந்தாரு. அதே மாதிரி அவருக்கு வந்து இந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ், அவர் sivakarthikeyan தான் அடிப்படையில் எப்படின்னா, இப்போ ரஜினிக்கெலாம் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, விஜய்லாம் வந்து என்னென்னா மிட்லேருந்து வந்தார். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டார். sivakarthikeyan வந்து அந்த இதுலேருந்தே ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்ததுலேருந்தே வந்து அப்போ அந்த பீரியடில் அந்த டிவி பார்க்குறாங்க இல்லைங்களா, அப்போ குழந்தையா இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபேன் ஃபாலோவர்ஸை அப்போ இருந்து இது வரைக்கும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது sivakarthikeyan மட்டும்தான். ஸோ அந்த ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸு
ஏதோ ஸ்டேஜ்லேயே சொல்லியிருப்பாரு விஜய், பிடிச்சிட்டாருங்க அவர் குழந்தைங்களை எல்லாம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ரஜினிக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு sivakarthikeyan தான் அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸை சின்ன வயசுலேருந்தே ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸை ஒரு பெரிய பில்டப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறது sivakarthikeyan தான். ஸோ அந்த அளவுக்கு அவரும் ஒரு எல்லாமே வச்சுருக்காரு. இப்போ அதுக்கடுத்து ஒவ்வொரு படங்களுமே கமிட் ஆகும்போது அவருக்கு நிறைய பவுன்சர்ஸ் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாகவே இந்த கண்ணடி பட்டுச்சுன்னா பின்னாடியே கல்லடி படும் இல்லையா? sivakarthikeyan அவ்வளோ பெரிய ஆளா, இப்போவே பவுன்சர்ஸ் வைக்கிறாரு, அது வைக்கிறாருன்னு சொல்லி பேச்சடி வருது, படங்கள் ஓடாமல் போகுது. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு நிறைய நெருக்கடிகள் வருது. அவர் நெருக்கடிகள்லாம் சமாளிக்க முடியாமல் தான் ஏஎம் ராஜா மூலமாக வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை வந்து டைரெக்டாக ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து படம் பண்ணுறாங்க. அந்த படத்துடைய பெயர் ரெமோ. பெரிய ஸ்கேலு. அந்த படத்தில் sivakarthikeyan மேடையில் பேசியிருப்பார், எங்களை நிம்மதியாக வேலை பார்க்க விடுங்க, தடுக்காதீங்க அப்படின்னு அழுதுருந்துருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர். அதுக்கடுத்து சீமராஜா எடுக்கிறாரு, படம் ஃப்ளாப்பு. ஸோ இடையிலேயே வந்து மான்கராத்தி, காக்கி சட்டை இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் ஆவரேஜாக டவுன் ஆகிட்டு இருக்கும்போது அவரை தூக்கி விட்டது ரஜினி முருகன் படம் தான். ஸோ ரஜினி முருகன் படம் லிங்குசாமி ப்ரொடக்ஷன்ஸில் வந்து வெளியாச்சு. இவருக்கு ஏதாவது ஒரு இடத்துல டவுனாக இருக்கும்போது ஒரு படம் வந்து தூக்கி விட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த படங்களில் டவுன் ஆகும்போது ஒரு படம் தூக்கி விடுது. ஸோ இப்படித்தான் வந்து அவர் ஒவ்வொரு இடத்துலையும், அதான் ஞானவேல் ராஜாட்ட வந்து மிஸ்டர் லோக்கல் படம் எடுத்துக்கோங்களேன். மிஸ்டர் லோக்கல் படம்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கமிட் ஆனது. இவங்க எல்லாருமே என்னன்னா, sivakarthikeyan வந்து சாதாரண ஆங்கராக இருந்த பையன், இந்த பையன் அப்படின்னு சொல்லி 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 குத்தி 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 அந்த வலி இருக்கும் இல்லையா, அதனாலேயே தான் எல்லாருமே வந்துட்டு அந்த கேட்கும்போது அந்த ஒரு வலியில தான் அவர் வந்து அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் சொன்னார். நான் வந்து வாழ்க்கை கொடுத்துட்டேன் அப்படின்னு. ஏன்னா ஒன்றுமில்லாத ஒன்றை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த ஐ படத்தில் சொல்லுவாங்களே, எவனோ ஒருத்தன் கூவத்தில் இருந்தனை கூப்பிட்டு குளிப்பாட்டி கூப்பிட்டு வச்சுட்டு மாடல் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது நம்ம சொல்கிறது ஈஸியாக இருக்கும். அங்கேருந்து வந்தவங்களுடைய அந்த வலி இருக்கு இல்லையா, அந்த வலி வந்து ரொம்ப பெரிய வலி. sivakarthikeyan அந்த வலியினால தான் அந்த வார்த்தையை கூட வெளியில் யாருக்கிட்டையும் விவரிக்க முடியாமல் ரொம்ப சிம்பிளாக யாரோ பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு, டேய் ஒரு கதை வச்சிருக்காண்டா பண்ணலாம்டா அப்படின் போது என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன், நான் வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்ல மாட்டேன், சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, அடிப்படையில் வந்து நீங்கள் யாருமே விரல் விட்டு சொல்லிட முடியாது. நம்ம எல்லாரோட மைண்ட்லையும் தோன்றது தனுஷ்னு தோணும். ஆக்சுவலாக தனுஷ் வந்து அதில் பண்ணவே கிடையாது. ஒரு லைவ் ஷோலேயே வந்து இந்த மாதிரி என்னை வேலை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு தனுஷ் அப்படின் போது தனுஷ் ஸ்ட்ரைட்டாக sivakarthikeyan கால் பண்ணியிருப்பாரு. ஐயா என்ன இப்படி பேசுகிறாங்க சார், அதெல்லாம் இல்லை சார், நீங்களா இல்லை சார்னு பேசியிருப்பாங்க. ஸோ அது முடிஞ்சு போன விஷயம். ஆனால் மைண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தாட் போகும். இப்போ ஒரு பக்கம் வந்து ஆக்சுவலாக உண்மையிலேயே சொல்லணும்னா எல்லாரையும் விட வாழ்க்கை கொடுத்தது யாருன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தாங்க. இந்த அவங்கள பற்றி யாருமே பேசுகிறதே கிடையாது. இன்னொரு பக்கம் எழில் சாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருங்க. எழில் சார்லாம் வந்து கம்பேக் கொடுத்தாரு. அது வரை வெறும் லவ் ஸ்டோரிஸாக எடுத்தவர் திரும்ப ரீஎன்ட்ரி ஆனதே மனம் கொத்தி பறவை படத்துல இருந்து தான். அதுலேயுமே சூரிய நடிச்சிருப்பாரு. ஸோ அங்கேருந்து தான் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேருக்கு தெரியாது எங்க இருந்துன்னு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக சூரிக்கும் அவருக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆனதே வந்து அங்கேருந்தேவும். சிங்கம்புலி எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் ரோல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த மேடையில் kottukkaali படத்தில் சூரிய வச்சு இவரோட ப்ரொடக்ஷன் நடிக்க வைக்கணும்னா அது இவருக்கும் ஒரு பெருமை, சூரிக்கும் அது ஒரு பெருமை. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த படம் வந்து இத்தனை அவார்டு வாங்கின இடத்துல வந்து தன்னை பற்றி மிகைப்படுத்தி பேசிக்காம அந்த படத்துக்கு என்ன வேணுங்கிற ஒரு விஷயத்த sivakarthikeyan பேசியிருக்காரு அப்படின்னா அது அவருடைய மெச்சூரிட்டியை தான் காட்டுது. இதை யாரையும் குறை சொல்லணும், இவங்களை பரணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இல்லாமல், அதே மாதிரி இவங்க தான் என்னை காப்பாற்றி விட்டாங்க, அவங்க தான் என்னை வாழ வச்சாங்க அப்படின்னு இத்தனை பேர் சொல்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாத்துக்குமே இன்டெரக்டாக ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு, இன்க்ளூடிங் இமான் மேட்டர்.
அதுவும் சொல்லுவாங்கல்ல, இமானோட மியூசிக் தான் சிவாவோட வளர்ச்சிக்கு பெரிய காரணம். அந்த சாங்கெல்லாம் பெரிய ஹிட் ஆச்சு. மனங்கொத்தி பறவையாக இருக்கட்டும், இல்லைன்னா வருத்தப்பட வாலிபர் சங்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே பெரிய ஹிட் ஆச்சு சாங்ஸ் எல்லாம்.
இல்லை இமான் மட்டும்னு சொல்ல முடியாது, அனிருத்தும் ஒரு ரீசன் இருக்காரு. ஸோ நம்ம யாரையுமே அதுதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு படம் அப்படின்னும் போது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சார், ஒரு படம் அப்படின்னும் போது வந்து சிவகார்த்திகேயனால தான் அந்த படம் ஓடுது, இல்லை அனிருத்தோட மியூசிக்னால தான் அந்த படம் ஓடுது. ஏதாவது ஒரு ஃப்ளேவர் கம்மியாக இருக்கும்போது இன்னொரு ஃப்ளேவர் அது பூஸ்ட் கொடுக்கும். அப்படி தான் நம்ம அதை பார்த்தாகணும். ஆக்சுவலாக ஒரு டேரக்டருடைய விஷன் ஒன்று இருக்கும். இந்த படத்தில் வந்து இது பயங்கரமாக பேசணும், இந்த படத்தில் இந்த ஒரு விஷயம் பயங்கரமாக பேசணும். ஒரு டேரக்டருங்கிற சாதாரண கிடையாது, கேப்டன் ஆஃப் the ship. அவன் வந்து எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணி தான் ஒரு படம் எடுக்க போகிறான். அப்போ சம்டைம்ஸ் ஏதோ ஒரு இடத்துல தொய்வு இருக்கும்போது அதை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இன்னொரு இடத்த வந்து லிஃப்ட் அப் பண்ணுவாங்க. இப்போது நம்ம வீட்டிலேயே வந்து செவர் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஓட்ட உடசல் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம என்ன புதுசாக இடிச்சு வீடாக கட்டுவோம், அதை அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா, மாற்று வழி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி தான் இது. சம்டைம்ஸ் வந்து ஒரு படத்தில் வந்து சில விஷயங்கள் கம்மியாக இருக்கும்போது சில விஷயங்கள் பூஸ்ட் அப் ஆகும். சில நேரத்தில் எல்லாம் கூடி வரும்போது அந்த மியூசிக் இன்னும் எலிவேட் பண்ணி கொடுத்துருந்துருக்கும். அப்போது நீங்கள் வந்து இதுக்கு இவர்தால தான் காரணம், இவர்னால தான் காரணம்னு சொல்லி பிரித்து பார்க்கவே முடியாது. அந்த ஒரு படம் ஓடுச்சுன்னா அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு யாருன்னா அந்த டேரக்டர் மட்டும் தான். டேரக்டர் வந்து 1008 குறைகள் அவரே சொல்லலாம், ப்ரொடியூசர் சொல்ல என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த படம் ஓடுச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் டேரக்டர் தான். அந்த படம் ஓடலைன்னா அதுக்கும் முழுக்க முழுக்க காரணம் டேரக்டர் தான். யாரை வேணாலும் குறை சொல்லிட்டு போகட்டும், பட் இந்த எண்ட் அந்த டேரக்டருக்கு பேர் வாங்கி கொடுக்குதா, அந்த டீமுக்கு வந்து அடுத்த ப்ராஜெக்ட் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பேச வேண்டியிருக்கும். ஸோ இங்கே இமானால தான் வந்து sivakarthikeyan வளர்ந்தார் அப்படிங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும்?
மணிரத்னம் வந்து இளையராஜாவால தான் மணிரத்னம் படம்லாம் ஹிட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியும், இல்லைன்னா மணிரத்னத்தோட டைரக்ஷனால தான் வந்து படம் ஹிட் ஆச்சு அப்படிங்கிற ஒரு டிபேட்லாம் போச்சு தெரியுமா? அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. அந்த படம் ஹிட் ஆனது காரணம் ஈவன் அந்த இடத்துல sivakarthikeyan இல்லைனாலும் எந்த ஒரு ஹீரோ வச்சுனாலும் படம் எடுத்தாலும் படம் ஓடும். அது டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிடைக்கும். ஆனால் sivakarthikeyan ஐ பொறுத்த வரைக்கும் அவர் ஹிட் ஆனதுக்கு காரணம் இவங்க தான், இவங்க தான், இவங்க தான். பட் பூஸ்டாக பண்ணுறதுக்கு இந்த dhanushலாம் வந்து பண்ணார் இல்லையா, ஒரு சின்ன ரோல் உள்ள வந்து பண்ணிட்டு எதிர்நீச்சலில் ஒரு சின்ன நயன்தாரெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் பூஸ்ட் பண்ணுற வேல்யூஸ், கமர்ஷியல் வேல்யூஸ் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயம் தான். ஸோ இதுவுமே எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னோட பார்வையில் தப்பு தான்.
அதே நேரத்தில் அந்த ஸ்பீச்சில் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த படத்தோடைய ப்ரமோஷனுக்கு டேரக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது. தமிழ் சினிமாவில் அட்லீஸ்ட் டேரக்டர்ஸாவது ஒத்துமையாக இருக்கீங்களே, ஹீரோஸ் ஒத்துமையாக இல்லைங்கிறத மறைமுகமாக அவர் சொல்கிறாரு.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக அதை மீன் பண்ணி அவர் சொல்லலை. இப்போ ரீசெண்டாக ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் நடிகர் சங்கத்தில் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஹீரோஸ் ஒத்துமையா இல்லை அப்படிங்கிறதான சொல்ல, அட்லீஸ்ட் இயக்குநர்கள் சங்கமாவது ஒற்றுமையா இருக்கே அப்படிங்கிற ஒரு மீனிங் தான். நம்ம உடனே அப்போ நடிகர்களோ உட்கட்சி பூசல் இருக்கா, சண்டை இருக்கா அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். ஆக்சுவலாக என்னன்னா இயக்குநர்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. ஸோ டேரக்டர் அசோசியேஷனில் அவங்க வந்து டேரக்டர்ஸ் கிளப்பில் அவங்க வந்து கிளியராக இருக்காங்க. அவங்க ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாலசக்திவேல் இதெல்லாம் வந்து மணி சாருக்கே வந்து மெசேஜ் அனுப்பிச்சு விட்டு இந்த படத்தை பாருங்கள் சார் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
வெற்றிமாறன் வந்து மிஸ்கின்லாம் வந்து அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு படத்தை பற்றி நார்மலாக வந்து ஓவர் புஷ் பண்ணி தான் பேசுவார். பட் இந்த படத்தை வந்து அரை மணி நேரமாக அவ்வளோ விஷயங்கள் அவர் பேசுகிறார் அப்படின்னா நிச்சயமாக அந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அதனால டேரக்டர்ஸ் வந்து அதை பேசுவாங்க. சார் இந்த எண்ட் எல்லாத்துக்குமே இந்த அசோசியேஷனு இது எல்லாமே வந்து பணத்தினால தான் மட்டும்தான் ஒரு பிரச்சனை வரும். பணம், அதுக்கப்புறம் ஆட்டிடியூட், இந்த ரெண்டு தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குமே தவிர இதை தாண்டி வேறு எந்த ரீசனும் இருக்கவே இருக்காது. சினிமாக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா ஒன்று அந்த பணத்தால் அந்த பிரச்சனை வேறு மாதிரி போகும், அடுத்து ஆட்டிடியூடால் அந்த பிரச்சனை வேறு மாதிரி போகும். இப்போ நடிகர் சங்கத்துக்குள்ள இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை நம்ம என்ன வேணாலும் பேசிப்போமே. sivakarthikeyan மீன் பண்ணது என்னுடைய பார்வையில், அதாவது இயக்குநர்களாவது ஒற்றுமையாக இருக்கீங்க அப்படின்றது மீன் பண்ணது எப்படின்னா நடிகர்களோட ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் கிடையாது. ஆக்சுவலாக என்னன்னா நடிகர்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் வந்து பயங்கர காம்படிட்டர்ஸே கிடையாது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. முன்னாடியாவது அந்த ஒரு போட்டா போட்டி இருந்துச்சு. இப்போலாம் ரசிகர்களுக்குள்ளேயே வந்து அந்த போட்டியெல்லாம் கிடையாது. ஏன்னா sivakarthikeyan படம் நல்லா இருக்கா, விஜய் சேதுபதி படம் நல்லா இருக்கா அப்படின்னு sivakarthikeyan ஃபேன்ஸ் வந்து விஜய் சேதுபதி படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் வந்து sivakarthikeyan படம் நல்லா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஜோவியலாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நடிகர்களுக்குள்ள எந்த ஒரு உட்கட்சி பூசலும் கிடையாது. பட் என்னன்னா நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு நீண்ட எப்படி ஒரு பெரிய கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பை தான் அவர் மீன் பண்ணி சொல்றாரு.
கேப் இருக்கு. ஆமாம் ஆமாம்.